நேபாள நாட்டின் லூம்பினி என்ற அழகிய நகரத்தில் ஒரு அரச குடும்பத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சித்தாந்தர் கௌதமர் என்று பெயரிட்டனர். அவரது தந்தை சுத்தோதனர் ஒரு சக்தி வாய்ந்த அரசன். சித்தாந்தர் பிறந்த நாளில் ஜோதிடர்கள் இந்த குழந்தை உலகை ஆளும் பேரரசனாகவோ அல்லது உலகிற்கு வழிகாட்டும் மாபெரும் ஞானியாகவோ மாறுவான் என்று கூறினர். இதை கேட்ட அரசன் தனது மகன் அரசனாகவே வளர வேண்டும் என்ற ஆசையில் அவரை துன்பம் எதுவும் தெரியாதபடி அரண்மனையில் வளர்த்தார். சித்தாந்தரின் வாழ்க்கை வசதிகளாலும் இன்பங்களாலும் நிரம்பியது. சிறந்த ஆடை, உணவு, இசை, நடனம் என அனைத்தும் அவருக்காக இருந்தது. இளம் வயதில் அவர் யசோதரையை மணந்து கொண்டார். அவர்களுக்கு ராகுலன் என்ற மகனும் பிறந்தான். எல்லாம் இருந்த போதிலும் சித்தாந்தரின் மனம் அமைதியில்லாமல் இருந்தது. இந்த சந்தோஷம் நிரந்தரமா என்ற கேள்வி அவர் மனதில் அடிக்கடி எழுந்தது. ஒரு நாள் சித்தாந்தர் அரண்மனைக்கு வெளியே செல்ல விரும்பினார். தந்தையின் அனுமதியுடன் சென்ற அவர் வாழ்க்கையின் உண்மையான முகத்தை அப்போதுதான் கண்டார். முதலில் முதுமையால் வாடும் ஒரு முதியவரை கண்டார். அடுத்ததாக நோயால் படுத்திருக்கும் ஒருவரையும் கண்டார். பின்னர் இறந்த ஒருவரின் உடலை சுமந்து செல்லும் மக்களை பார்த்தார். இக்காட்சிகள் அவரை உலுக்கின. எல்லோருக்கும் இன்பம் துன்பம் வருமா என்று அவர் சிந்தித்தார். அந்த பயணத்தில் உலக ஆசைகளை விட்டு விலகி அமைதியாக வாழும் ஒரு துறவியையும் கண்டார். அந்த மனிதரின் முகத்தில் இருந்த அமைதி சித்தாந்தரின் மனதின் ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. அன்று இரவே குடும்பம், அரச பதவி, செல்வம் அனைத்தையும் விட்டுவிட்டு உலக துன்பங்களுக்கு தீர்வு காணும் பாதையை தேட அவர் முடிவு செய்தார். இதுவே அவரது மகா பிரயாணம்.
பல ஆண்டுகள் சித்தாந்தர் கடுமையான தவ வாழ்க்கை மேற்கொண்டார். உணவு இல்லாமல் உடலை வருத்தி தியானம் செய்தார். ஆனால் ஞானம் கிடைக்கவில்லை. அப்போது அவர் உணர்ந்தார், அதிக இன்பமும் தவறு, அதிக துன்பமும் தவறு. நடுவான பாதையே சரியானது. இதுவே மத்திய மார்க்கம் எனப்பட்டது. பொத்கயாவில் ஒரு அரசமரத்தின் கீழ் அமர்ந்து அவர் ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டார். நீண்ட தியானத்திற்கு பிறகு வாழ்க்கையின் உண்மையை அவர் உணர்ந்தார். மனிதன் துன்பங்களுக்கு காரணம் ஆசை, கோபம், அகந்தை என்பதை, அவற்றை கட்டுப்படுத்தினால் மன அமைதி கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொண்டார். அன்றிலிருந்து சித்தர் புத்தர் என்று அழைக்கப்பட்டார். புத்தர் தனது வாழ்நாளை மக்களுக்கு நல்வழி காட்டுவதற்காக அர்ப்பணித்தார். அவர் எளிய மொழியில் மக்களுக்கு போதனை செய்தார். அகிம்சை, கருணை, சமநிலை, சரியான சிந்தனை, சரியான செயல் ஆகியவை மனிதனை உயர்த்தும் என்று கூறினார். பணமும் பதவியும் நிலையானவை அல்ல, நல்ல மனமும் நல்ல செயல்களுமே உண்மையான செல்வம் என்றார்.
இப்படி இருக்கையில் ஒரு நாள் ஒரு மனிதன் கோபத்துடன் புத்தரிடம் வந்து அவரை கடுமையாக திட்டினான். புத்தர் அமைதியாக மௌனமாக இருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த மனிதன், நான் இவ்வளவு கோபமாக பேசினும் நீங்கள் ஏன் பதில் சொல்லவில்லை என்று கேட்டான். புத்தர் அமைதியாக, நான் உனக்கு ஒரு பரிசு கொடுத்தால் நீ அதை ஏற்கவில்லை என்றால் அது யாரிடம் இருக்கும் என்று கேட்டார். அதற்கு அந்த நபர், அது உங்களிடமே இருக்கும் என்று பதிலளித்தான். புத்தர் சிரித்தபடி, அதே போலத்தான் உன் கோபத்தை நான் ஏற்கவில்லை, அது உன்னிடமே உள்ளது என்றார். அந்த மனிதன் தனது தவறை உணர்ந்து புத்தரின் பாதையில் சேர்ந்தான். பல ஆண்டுகள் புத்தர் ஊர் ஊராக சென்று மக்களுக்கு அறவழியை போதித்தார். ஏழை, பணக்காரன், அரசன், விவசாயி என்ற வேறுபாடு இன்றி அனைவரையும் சமமாக கண்டார். இறுதியில் குஷி நகரத்தில் அவர் பரிநிர்வாணம் அடைந்தார். ஆனால் அவரது போதனைகள் இன்றும் மனிதர்களின் மனங்களில் ஒளியாக திகழ்கின்றன. இதன் மூலம் புத்தர் நமக்கு கூறும் பாடம் என்னவென்றால், உண்மையான மகிழ்ச்சி வெளியில் இல்லை, அது மனிதனின் மனதிற்குள் உள்ளது. ஆசை, கோபம், அகந்தை ஆகியவற்றை விட்டுவிட்டால் அமைதியான வாழ்க்கை தானாகவே கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.